சிறைக்கு போகாத எவனும் தலைவனாகவே வந்ததே இல்லை. சிறைச்சாலை தான் ஒரு தலைவனை செதுக்குகிற சிற்பியாக இருக்கும். அந்த சிறைக்கு போனவன் தான் தலைவனாக வளருவான். அந்த பட்டியலை நான் கொஞ்சம் கவனித்தேன். நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலே இருந்து இந்தியாவிற்கு வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவர் கலந்து கொள்ள ஆரம்பித்த பொழுது ஒத்துழையாமை இயக்கத்தை அவர் துவக்கினார். அந்த ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தார். அந்த இயக்கம் துவங்கி போராடிய காரணத்தால் அவர் கைது செய்யப்பட்டு இந்திய அரசியலில் முதன்முறையாக சிறைக்கு போனார். அவர் முதன்முறையாக சிறைக்கு போன பொழுது அவருக்கு வயது ஐம்பத்தி மூணு. அதே ஒத்துழையாமை பற்றி வேலூர் நகரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். அப்பொழுது சிறைக்கு போன போது ராஜாஜிக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு. முதல் முறையாக சிறைக்கு போன போது பெருந்தலைவர் காமராஜர் உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தில் கலந்து கொண்டு முதல் முறையாக சிறைக்கு போனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தி ஏழு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முதல் முறையாக கைது செய்யப்பட்டு நாலு மாதம் சிறை தண்டனை விதித்து சிறைக்கு போனார். அதிலே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். நாலு மாதம் சிறை தண்டனை விதிக்கிறார் நீதிபதி. சிறைக்கு போவதற்கு அழைத்து போகிறார்கள் போலீசார். நீதிமன்றத்தின் வாசலில் பத்திரிகையாளர்கள் அண்ணாவை பார்த்து கேட்டார்கள், உங்கள் அரசியல் வாழ்க்கையில் நீங்கள் முதல் முறையாக சிறைக்கு போகிறீர்களே, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு அண்ணா அருமையாக சொன்னார், புதிதாக திருமணமான ஆரணக்கு டாக்டரிடம் தன் கையை காட்டிய போது கையை பிடித்து பார்த்த டாக்டர் நாலு மாசம் என்று சொன்னால் அவள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாரோ அவ்வளவு மகிழ்ச்சியை நான் அடைகிறேன் என்று அண்ணா சொன்னார். அவர் சிறைக்கு போன பொழுது அண்ணாவுக்கு வயது இருபத்தி எட்டு. கள்ளக்குடி போராட்டத்தில் கலந்து கொண்டு தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து சாவை முத்தமிடுகிற தூரத்தில் சந்தித்த நம் தலைவன் கலைஞர் முதல் முறையாக கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையிலே அடைக்கப்பட்ட பொழுது அவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. ஆனால் ஜனநாயகத்தை காக்கிற போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு திருமணமான ஐந்தே மாதமாகிற காலத்தில் கட்டிலறையில் காவிய சுவை காண வேண்டிய வயதில் சிறைச்சாலையின் காராக்கரகத்திலே அடைக்கப்பட்ட போது நம் தலைவருக்கு வயது இருபத்தி மூணு. பாருங்கள் நீங்கள் இந்த பட்டியலின் வரிசையை, எவ்வளவு சின்ன வயதில் சிறைக்கு அவர் போயிருக்கிறார். சிறைக்கு போகிற பொழுது அவருடைய வாழ்க்கை துணைவியாரிடம் அவர் சொல்லுகிறார், நான் விரைவில் வந்து விடுவேன், கவலைப்படாதே, ஒரு வாரம் சுற்றுப்பயணம் போய்விட்டு வருவதைப் போல நான் வந்து விடுவேன் என்றுதான் நம் தலைவர் அவர் வாழ்க்கை துறவியாரிடம் சொல்லிவிட்டு போனார். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்களில் அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலான அரசியல் அனுபவமும் ஆட்சி அனுபவமும் பெற்ற தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான். ஆட்சி அனுபவம் என்று சொன்னால் முப்பத்தாறு வயது முப்பத்தாறு வயதில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் இன்று வரை, ஐந்து ஆண்டுகள் சென்னை மேயர், முப்பத்தாறு ஆண்டுகள் அவர் சட்டமன்ற உறுப்பினர், ஐந்து ஆண்டுகள் சென்னை மாநகராட்சியின் மேயர், ஐந்து ஆண்டுகள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், இரண்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், இன்றைக்கு முதலமைச்சர்.